Audio Jungle. Audio Jungle.
லேட்டாக வந்ததுனால பின்னால் உக்காந்துட்டேன். எனக்கு முன்னால் வந்தவங்க பேசணும் இல்லையா? நிகழ்ச்சிக்கு குறித்த நேரத்தில் வர்றவங்க தான் சரியான ஊழியம் செய்ய முடியும் என்பது என்னுடைய நம்பிக்கை. நான் லேட்டாக வந்தேன், அதனால தான் பின்னால் நின்னேன். இந்த நிகழ்ச்சியில் பேசக்கூடாதுன்ற எண்ணம் எனக்கு இல்லை. விடுதலை சிறுத்தை இயக்கத்தோடு எனக்கு நீண்ட காலமாக தொடர்பு உண்டு. அண்ணன் திருமா அவர்களை நேரில் சந்தித்ததுண்டு, அவருடன் அரசியல் பேசியதுண்டு. அது மாத்திரமல்லாமல் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை நம்ம தோழர் ஜோதிபாஸ் அவர்கள் சொல்லும் பொழுது அம்பேத்கரை வச்சு இங்கே அரசியல் பண்றான், ஆனால் அம்பேத்கரை பற்றி அவருடைய சிந்தனைகளை கொள்கைகளை நேர் விரோதமாக நடைபெற்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இங்கு இருக்கிறது என்பதை போன்ற ஒரு கருத்தை சொன்னார். உண்மைதான் அது. ஆனால் தென்னகத்தில் என்னை பொறுத்தவரை நான் கண்ட என்னுடைய அனுபவத்தில் அம்பேத்கர் அவர்களுடைய பெயரை உச்சரிக்கின்ற தகுதி, யோகிதை, அண்ணலுடைய புகழை பாடுகின்ற ஒரு உண்மையான தலைவன் அண்ணன் திருமாவளவன் என்பதில் மாற்று கருத்து இல்லை. நான் தலித் இயக்கத்தில் சேர்ந்து இருந்தாலும் கூட நான் நீண்ட நாளாக அண்ணன் திருமா அவர்களை அறிவேன். அவருடைய சிந்தனை எல்லாம் இன்னைக்கு பேசுற அம்பேத்கரிஸ்டுங்க மாதிரி அவருடைய சிந்தனை இருக்காது. அண்ணல் அம்பேத்கருடைய முழுமையான உண்மையான சித்தாந்தம் இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய ஜாதி தீண்டாமையை ஒழிக்க வேண்டும் என்பதே அண்ணனுடைய தலையாங்க கடமை, அவருடைய கோட்பாடு. அதை முழுமையாக செயல்படுத்திக் கொண்டிருப்பவர், அதை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பவர், அதை நோக்கி போராடி கொண்டிருப்பவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். அந்த இயக்கம் இன்று தங்கவயலிலே அலுவலகத்தை திறப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இது முன்னாலே, ரொம்ப நாளைக்கு முன்னாலே இந்த ஊர்ல இது நடந்திருக்கணும். காரணம் எனக்கு தெரியல, ரொம்ப லேட்டா இந்த அலுவலகம் திறந்திருக்குது. இருந்தாலே சந்தோஷம். அருமை பெரியவர்களே, நான் அண்ணன் திருமாவளவன் அவர்களை ஏன் மற்ற தலித் தலைவர்களை காட்டிலும் சிறப்பானவர், உயர்ந்தவர் என்று சொல்லுகிறேன் என்றால், அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கை ஏன் என்ன, இந்த நாட்டிலே தீண்டாமையினால் ஜாதி கொடுமை இருக்கிறது, இந்த ஜாதி கொடுமைக்கு மூல காரணம் என்ன, அந்த மூல காரணத்தை மக்களிடத்திலே தயங்காமல் தைரியமாக எடுத்துரைக்கக்கூடியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள்.
நம்ம ஊர்ல பார்க்கலாம், ஒரு பக்கம் நான் வரும்போதெல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு வந்த வேதனை, வருஷ வருஷம் வேதனைப்படுறேன். பெருசா ஒரு பக்கம் அம்பேத்கரை போடுறான், இப்போ அது கூட புத்தரை வேற போட்டுக்கிறான், சென்டர்ல ஒரு கணேச படம். இதுதான் அம்பேத்கர் சொல்லி கொடுத்ததா? இதை வெறுக்கக்கூடியவர், இதை எதிர்க்கக்கூடியவர் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். இங்க இருக்கிற அரசியல் கட்சி தலைவர், நம்ம ஊர்ல இருக்கக்கூடியவன் அம்பேத்கர் பேரு சொல்லிக்கின்னு கணேச படத்தை போட்டுக்கிறானா, அது ஒரு தலைவன் கூட எதிர்க்கிறதுல நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய அம்பேத்கரிஸ்டுகள் மிகப்பெரிய வருத்தம். அம்பேத்கருக்கு நீ என்ன ஒண்ணு செய்ய வேணாம், அம்பேத்கர் சொன்ன கருத்தை நீ உள்வாங்கினா உனக்கு கொரோனா வேக்சின் போட்ட மாதிரி உனக்கு பாதுகாப்பை தரும். எப்படி கொரோனா வேக்சின் போட்டா நமக்கு கொரோனா வராதுன்னு சொல்றானோ அந்த மாதிரி அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கையை நீ உள்வாங்கினா எந்த ஜாதியவாதியோ எந்த அரசியல்வாதியோ இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எந்த சமூக விரோதியோ உன்னை அண்ட மாட்டான். இது உண்மை. அதை உள்வாங்கி கொண்டிருப்பவர் தான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள். நீங்க பார்க்கலாம், தமிழ்நாட்டுல பிஜேபி காரனுடைய அட்டகாசத்தை இந்த நாட்டுல யாராவது அவன் சொல்ற பேச்சு கேட்கலாம் ஒண்ணு ஐடி ரேடு, அது எவ்வளவு பேர் கொமானா இருக்கட்டும், சீஃப் லீடர் சீஃப் மினிஸ்டர் வீட்டுக்கெல்லாம் ஐடி ரேட விடுறான். அண்ணன் திருமாவளவனை டச் பண்ண முடியல இது வரைக்கும். அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர் அவருடைய கொள்கையை உள்வாங்கிய அண்ணன் திருமா அவர்கள் வீரமாகவும் வலுவாகவும் திறமையாகவும் இருப்பதனால் அவரை டச் பண்ண முடியல. நேத்து முளைச்சா காலானெல்லாம் இன்னைக்கு போலீஸ் பாதுகாப்போட, அதான பிளாக் கேட்டு ஒயிட் கேட்டுன்னு சொல்லிட்டு கன் எடுத்துக்கிட்டு பின்னால முன்னால போறான். அண்ணன் திருமா வெறும் தொண்டர் படையோட சந்து சந்தா திரிகிறார். அவரை அணுக டச் பண்ண முடியலன்னா அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கருடைய கொள்கையை உள்வாங்கியதன் காரணமே. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நாட்டில் அம்பேத்கர் பேசுறவன் சனாதனத்தை எதிர்க்க மாட்டான். டிக்ளேர் பண்றான் ஸ்டேஜ்ல ஓப்பனா, எங்க பிஜேபி இருக்குதோ, எங்க ஜாதியவாத பிஎம்கே பார்ட்டி இருக்குதோ, பாட்டாளி மக்கள் கட்சி இருக்குதோ, அந்த கூட்டணியில நான் இருக்க மாட்டேன்னு தில்லா ஒரு அலைன்ஸ் பண்றானா அந்த நாட்டுல திருமாவளவனை தவிர மத்தவனுக்கு யாருக்கும் அந்த தைரியம் கிடையாது. நான் அரசியல் பண்ணி அதிகாரத்துக்கு வருவதை விட என் மக்களை தலை நிமிர வாழ வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியதான் அரசியல் கட்சி நடத்துறேன்னு தில்லா சொல்லக்கூடிய ஒரு தலைவன் தொல் திருமாவளவன் அண்ணன் அவர்களுக்கு. இன்னைக்கு அவரு கொள்கையே கவுண்டர் பண்ண டெல்லியில அண்ணன் திருமாவளவனை நான் சந்தித்த போது டெல்லியில இருக்கக்கூடிய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அவரை சந்திக்க வந்தாங்க. நானே ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்காக அவரை பார்க்க பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சு போனேன் நானு. அந்த இடத்துல அண்ணன் திருமாவளவனுடைய திறமை கௌரவத்திற்கு அங்க இருக்கக்கூடியவன் கொடுக்கக்கூடிய கௌரவம் இந்த நாட்டுல எவனுக்குமே கிடைக்காது. அருமை பெரியவர்களே, நாமெல்லாம் தயவுசெய்து சொல்றேன், கேஜிஎஃப்ல டெவலப்மெண்ட் இல்ல, கேஜிஎஃப் அழிஞ்சிடுச்சு, கேஜிஎஃப்ல வளர்ச்சி இல்ல, கண்டிப்பா உண்மைதான். அதுக்கு மூல காரணம் இந்த ஊர்ல தலைவர் CM Arumugam, தோழர் TS மணி, அண்ணன் பக்தவாச்சலம், இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரும்பொழுது அவங்க அரசியல் சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னால அவங்களால முடிஞ்ச ஏதோ ஒரு மக்கள் சேவையை செஞ்சுன்னு இருந்தாங்க. நல்லா கூர்ந்து கவனிங்க. இந்த மாபெரும் தலைவர்கள் எல்லாம் கேஜிஎஃப்ல அவங்க எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னால அவங்களால என்ன செய்ய முடியுமோ அந்த வேலையை செஞ்சு இந்த மக்களுக்காக போராடி அந்த சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற ஒரு பதவியை அடைஞ்சாங்க. அதுக்கு பிற்பாடு வந்த தலைவர்களை பாருங்க. இந்த ஊர்ல வரும்பொழுதே நான் கோட்டீஸ்வரன் 4 கையிலயோ 5 விரலையும் மோதிரம் போட்டுக்கின்னு பெரிய பெரிய நாய் செயின்களை கழுத்துல போட்டுக்கின்னு நான் பெரிய கோட்டீஸ்வரன், என் பின்னால ஒரு 100 கோடி ரூபாய் இருக்குது, நான் நாளைக்கே ஃபேக்டரி போட்டுருவேன். இன்னைக்கு ஒருத்த வந்துக்கிறான் நம்ம ஊர்ல, நான் இந்த ஜனசேவை செய்யறேன் தான், அவன் பின்னால கூட நம்ம வாலிபம் போறான். இது வரைக்கும் ஒரு கேஸ்ட் சர்டிபிகேட் யாருக்கும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான், ஒரு டெத் சர்டிபிகேட் யாருக்கும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான், ஒரு பர்த் சர்டிபிகேட் யாருக்கும் வாங்கி கொடுத்துருக்க மாட்டான், ஒரு போராட்டம் கூட கேஜிஎஃப்காக செஞ்சிருக்க மாட்டான். வெறும் மாதா கோயில் இல்ல குர்ச்சேடி திருவிழா வந்துச்சுன்னா பேனர் போட்டு கொடுக்குறான், ஆர்கெஸ்ட்ரா வச்சு கொடுக்குறான்மா. மாரியம்மா கோயில்ல குழு ஊத்துனாக்கா ஆர்கெஸ்ட்ரா வச்சு கொடுக்குறான், கரகம் ஜோடிக்கிறான், தேர் ஜோடிச்சு கொடுக்குறான்னு வருவா. விநாயகர் சதுர்த்தி வந்துச்சுனாக்கா 8 அடி 10 அடி சிலை வாங்கி கொடுக்குறானுவா. மற்றபடி பகுத்தறிவியோ போராட்ட குணங்களையும் சொல்லி இந்த ஊர்ல எந்த தலைவரும் அரசியல்ல அதிகாரத்துக்கு வராத காரணத்தினா இந்த ஊருடைய பிரச்சனையை விதானசௌதால பேசுறதுக்கு அருகதை இல்லாம இருக்குது. யோசித்து பாருங்கள். தோழர் TS மணி அவர்கள் எத்தனை காலம் ஆண்டு காலம் இந்த பூமியில இந்த மண்ணுக்காக போராடி இருக்கிறார், எத்தகைய போராட்டங்களை சந்தித்திருக்கிறார். தலைவர் CM Arumugam அவர்கள் இந்த ஊருக்காக எத்தனை போராட்டங்களை செய்து அவர் அந்த அதிகாரத்திற்கு சென்றிருப்பார். அண்ணன் பக்தவாச்சலம் அவர்கள் இந்த பகுதியிலே அவரு சினிமா தேட்டர்ல வேலை செஞ்சிருந்தா கூட எம்ஜிஆர் மேல பற்று உள்ளதுன்னா எம்ஜிஆர் பிறந்த நாளோ ஏதோ ஒரு நல்ல காரியம் வரும்போது அவரால முடிந்த ஒரு சில நல்ல காரியங்கள் இந்த பகுதியில செய்ததுன்னா செஞ்சு அவர் அந்த அதிகாரத்துக்கு வந்தா. ஆனா நம்ம இளைஞருங்க இன்னைக்கு சின்ன சின்ன சில்லற ஆசைக்காக வேண்டி புது புது தலைவர்கள் பின்னால போறதுக்கு போனது காரணமா தான் இந்த ஊரு இந்த நிலைமைக்கு ஆளாச்சு. இந்த ஊர்ல போராட்டத்திற்காக போராடிய தலைவர்கள் எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு புது புது தலைவர்களை காசு காட்டி ஆசை வார்த்தைகளை சொல்லி இழுத்ததுனால தான் இந்த ஊருக்கு இந்த கதி. அதோடு இந்த ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியல, நான் பக்கத்துல இருக்கிற முல்வாகல், மாலூர் இந்த மாதிரி தாலுக்காக்கெல்லாம் நான் போகும்போது பார்ப்பேன். அங்க இருக்கிற கிராமஸ்தனும் நகரத்துல வாழக்கூடியவனும் அனோன்யமா இருப்பான். நம்ம ஊர்ல எது இருந்தாலும் கேஜிஎஃப் காரனா கேஜிஎஃப் மாத்திரம் போராடணும், கிராமத்துக்காரன் கிராமத்துக்காக தான் போராடணும். அவன் ஊரு அந்தந்த பகுதி பிரிச்சுக்கிறான். தயவு செய்து இந்த நிலைப்பாடு வேண்டாம். இந்த ஊர் உருப்படி ஆகணும்னா கேஜிஎஃப் தாலுக்கை சேர்த்து நாம் எல்லாம் அனைவரும் ஒன்று திரண்டு போராட வேண்டும். அது மாத்திரமல்ல தோழர்களே, அவர்களுடைய கொள்கை எனக்கு ஏன் பிடிச்சிச்சுன்னா, இந்த நாட்டில் நம்மள என்ன மாதிரி இருக்கக்கூடியவங்களுக்கு தெளிவுகளை சொன்னாரு. நம்மளெல்லாம் இந்துக்கள், நம்மெல்லாம் இந்துன்னு நினைச்சுன்னு இருக்கிறோம். நம்மளாம் யாருன்னு நம்மள அடையாளம் படுத்தியவர் அண்ணன் திருமாவளவன். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொன்ன கருத்தை மக்களுக்கு சிறப்பாக பெருமை கொள்ள வேண்டும். உங்களோடு நானும் பெருமை கொள்கிறேன். இங்கே விடுதலை சிறுத்தை இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டிருப்பது மிக்க மகிழ்ச்சி. தங்கவயலுக்கு ஒரு புது வெளிச்சத்தை கொடுக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கை என்னுள்ள காண்கிறேன் நான். ஆகவே அருமை பெரியவர்களே, தயவு செய்து திருமா அண்ணன் அவர்களுடைய தத்துவம், அவருடைய வீடியோலாம் நீங்க பாத்தீங்கன்னா பகுத்தறிவோடு இருக்கும், அண்ணல் அம்பேத்கரோடு இருக்கும். இந்த நாட்டில் அரசியல் அதிகாரத்தை எப்படி நம்ம பிடிக்கணும் என்பதையெல்லாம் தெளிவாக எடுத்துரைத்திருக்கிறார். ஆகவே அவருடைய பிறந்த நாளை நாம் கொண்டாடுவதில் பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு, நான் என்ன பேசணும் வேற சப்ஜெக்ட் பேச வந்தேங்க. தயவு செய்து நான் வந்து லேட் ஆகி போச்சு. இந்த ஊர்ல இருக்கிற நம்ம ஜோதி பாஸ்டருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் புத்த பாரத்.
தீபாவளி தீபாவளி நீ தாண்டி.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Mix.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.